அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந- இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். உன்னிடமிருந்து நாங்கள் வரும்போது எதையும் கொண்டு வந்ததில்லை. திரும்ப உன்னிடம் நாங்கள் வரும்போது எங்கள் இபாதத்தை தவிர வேறு எதையும் கொண்டு வரப்போவதில்லை. வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் எங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ரஹமத்தையும் பர்க்கத்தையும் மன்னித்து தருவாயாக யா அல்லாஹ் யா ரஹமானே. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, கவலையாக இருந்தால் இதை நினைத்துக் கொள்ளுங்கள். நாம் கவலையாக இருக்கும் போதெல்லாம், நமக்கு சோதனை ஏற்படும் போதெல்லாம் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. அபு ஹுரைரா ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நமக்கு கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் வந்து கொண்டே இருந்தால், நமக்கு திடீரென்று ஒரு சோதனைகள் வந்தால், நமக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனால், ஒரு பிரச்சனை முடிவதற்குள் அடுத்த பிரச்சனை ஆரம்பமானால், ஏன் ஒரு முள் குத்தி விட்டாலோ அல்லது நமக்கு அடிபட்டு விட்டாலோ, அந்த நேரத்தில் நமக்கு வலி ஏற்படும் போது கூட இந்த நேரத்தில் எல்லாம் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. அல்லாஹு அக்பர். நமக்கு கவலை ஏற்படும் போதெல்லாம் நாம் எவ்வளவு நேரம் கவலைப்படுகிறோமோ அவ்வளவு நேரம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, நமக்கு கவலை ஏற்படும் போது அந்த நேரத்தில் அல்லாவின் மீது நம் தவறான எண்ணம் வைக்காமல், அல்லாஹ் என்னை இப்படி பண்ணிட்டானே, இப்படி ஆகிவிட்டதே என்று புலம்பாமல் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் நாம் பொறுமையாக இருந்தால் நமக்கு அல்லாஹ் சோதனைகளை, கஷ்டங்களை, துன்பங்களை கொடுத்து அந்த நேரத்தில் நாம் பொறுமையாக இருந்தால் அதற்கான நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ் நம்மளை சோதித்து நாம் கவலையாக இருந்ததற்காக நம்முடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வை போன்று இரக்கமுடையவன் யாரும் இல்லை. கவலை இல்லாமல் யாருமே இல்லை. கவலைப்படும் போது அல்லாஹ்வை நினைப்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான பொன்மொழி, நாங்கள் ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருந்தோம். அப்போது அவர்கள் பெரும் பாவங்களிலே மிகப்பெரிய பாவங்கள் நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று மூன்று முறை கேட்டுவிட்டு, அல்லாஹ் இணை வைப்பது, பெற்றோரை புண்படுத்துவது, பொய் சாட்சி சொல்வது அல்லது பொய் பேசுவது ஆகியவை ஆகியவை என்று கூறினார்கள். அப்போது சாய்ந்து கொண்டிருந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து அமர்ந்து இறுதியாக சொன்னதை திரும்ப திரும்ப கூறிக்கொண்டே இருந்தார்கள். இதை கண்ட நாங்கள் அவர்களை நிறுத்திக் கொள்ளக் கூடாதா என்று கூறினோம். muslim நூத்தி நாற்பத்தி மூணு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.